Hello everyone, welcome level two clever. நான் உங்கள் பிரகாஷ். இன்றைக்கி இந்த வீடியோவில் ஒரு லேட்டஸ்ட் அப்டேட் தான் பார்க்க போகிறோம். அதாவது தமிழகத்தில் புறம்போக்கு நிலங்களில் வசிப்பவர்களுக்கு இலவச பட்டா வந்து கொடுக்க போகிறாங்க. ஸோ இதற்கான அரசாணை பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டு மாதத்திற்கு முன்னாடியே வெளியிட்டாங்க தமிழக அரசு தரப்புலேருந்து. இப்போ அதில் திருத்தப்பட்ட அரசாணையை தமிழக அரசு தரப்புலேருந்து வெளியிட்டிருக்காங்க. ஸோ அந்த அரசாணை பற்றியான கம்ப்ளீட் டீட்டெயில்ஸை நம்ம இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்கலாம். அது போக தகுதிகள் என்னென்ன, புதிய மாற்றங்கள் என்ன கொண்டு வந்திருக்காங்க அப்படின்னு எல்லாமே நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணால் மட்டும் தான் நான் போடுற ஒரு பயனுள்ள வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ வாங்க இன்னைக்கு வீடியோக்குள்ளே போகலாம். ஆட்சேபனையற்ற நிலத்தில் வசிக்கும் எண்பத்தி ஆறாயிரம் பேருக்கு பார்த்தீங்க அப்படின்னா மனைப்பட்டா வழங்குவது தொடர்பாக தமிழக அரசு அரசாணை வெளியிட்டிருந்தாங்க. ஸோ பெல்ட் ஏரியா எனப்படும் புறநகர் பகுதிகள் தமிழகத்தில் புறம்போக்கு நிலங்கள் வசிப்பவருக்கு பட்டா வழங்குவதில் வருமான வரம்பு உள்ளிட்ட விதிமுறைகள் திருத்தப்பட்டிருக்காங்க. சென்னை சுற்றியுள்ள நாலு மாவட்டங்கள், அதுபோக மதுரை, நெல்லை மாநகராட்சிகள், பல்வேறு நகராட்சிகள், மாவட்ட தலைநகரங்கள் ஆட்சேபனை இல்லாத புறம்போக்கு நிலங்கள் வசிக்கும் மொத்தம் எண்பத்தி ஆறாயிரம் பேருக்கு அடுத்த ஆறு மாதங்களுக்குள்ள பட்டா வழங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கடந்த பிப்ரவரி பத்தாம் தேதியே நடந்த தமிழக அமைச்சரவை கூட்டத்தில் முடிவு செஞ்சிருந்தாங்க. ஸோ இதன் தொடர்ச்சியாக பார்த்தீங்க அப்படின்னா வருவாய்த்துறை அமைச்சர் சாத்தூர் ராமச்சந்திரன் அவர்கள் என்ன சொல்லியிருந்தாருன்னா, சென்னை சுற்றியுள்ள நாலு மாவட்டம், அதாவது பெல்ட் ஏரியா என்று கூறப்படும் முப்பத்தி ரெண்டு கிலோமீட்டர் பகுதிகளுக்கும் ஆக்கிரமிப்பு செய்து நீண்ட காலமாக குடியிருப்பவர்கள் பட்டா பெற முடியாமல் சிரமப்பட்டு வருகின்றன. இவ்வாறு ஆட்சேபனை இல்லாத புறம்போக்கு பகுதியில் இருபத்தி ஒன்பதாயிரத்தி நூற்றி எண்பத்தி ஏழு பேர் பட்டா இன்றி குடியிருந்து வருகின்றன அது சொல்றாங்க. இது முதல்வன் கவனத்திற்கு சென்றதை அடுத்து இவர்களுக்கு பட்டா வழங்க அமைச்சரவை கூட்டத்தில் வந்து முடிவு எடுத்தாங்க. இதெல்லாமே ஆல்ரெடி நடந்தது தான். ஸோ அதற்கடுத்து பார்த்தீங்கன்னா இப்போது மதுரை, திருநெல்வேலி போன்ற மாநகராட்சிகளும் பட்டா வழங்கப்படும். குறிப்பாக மாநகராட்சி, நகராட்சி, மாவட்ட தலைநகரங்கள் ஆட்சேபனை இல்லாத புறம்போக்கு பகுதியில் குடியிருந்து வரும் ஐம்பத்தி ஏழாயிரத்தி எண்பத்தி நாலு பேருக்கு பட்டா வழங்கப்படும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இந்த நிலையில் அமைச்சரவை கூட்டத்தில் எடுக்கப்பட்ட முடிவின் அடிப்படையில் அரசாணை வந்து வெளியிட்டிருந்தாங்க. இந்த அரசாணையின் அடிப்படையில் பார்த்தீங்க அப்படின்னா இப்போ புதிய திருத்தங்கள்லாம் கொண்டு வந்திருக்காங்க. ஸோ குறிப்பிட்ட சில வகை புறம்போக்கு நிலங்களில் பத்து ஆண்டுகளுக்கு மேலாக வசிப்பவருக்கு பட்டா வழங்க அவங்க ஆண்டு வருமானம் மூணு லட்சமாக இருந்தது. தற்போது அதன் வ வரம்பை பார்த்தீங்க அப்படின்னா உயர்த்தியிருக்காங்க, அஞ்சு லட்சமாக வந்து உயர்த்தியிருக்காங்க. ஸோ ஆல்ரெடியே பார்த்தீங்க அப்படின்னா வருவாய்த்துறை செயலாளர் பி அமுதா அவர்கள் வெளியிட்ட அரசாணையில் என்ன சொல்லியிருந்தாங்க அப்படின்னா, பத்து ஆண்டுகளுக்கு மேல் வசிப்பவருக்கு பட்டா வழங்குறதுக்காக அவங்களோட ஆண்டு வருமானம் பார்த்தீங்கன்னா மூணு லட்சமாக இருந்தது. ஸோ இப்போ திருத்தப்பட்ட இந்த அரசாணையில் பார்த்தீங்கன்னா அவங்களோட ஆண்டு வருமானம் வரம்பு ஐந்து லட்சமாக வந்து உயர்த்தியிருக்காங்க. இதன் அடிப்படையில் நில ஒதுக்கீடு வரம்புகளும் திருத்தப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. ஆண்டு வருமானம் ஐந்து லட்சம் உள்ள குடும்பங்களுக்கு மூணு சென்ட் நிலத்துக்கான பட்டா வழங்கப்படும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது ஆண்டு வருமானம் அஞ்சு லட்சமாக இருக்குது அப்படின்னா அந்த குடும்பங்களுக்கு மூணு சென்ட் நிலத்துக்கான பட்டா வழங்கப்படும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இது எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா ஆல்ரெடி புறம்போக்கு நிலங்களில் இருந்தவங்களுக்கு மட்டும்தான். ஸோ ரெண்டு சென்ட் நிலத்துக்கான கட்டணம் எதுவும் இருக்காது அப்படின்னு சொல்கிறாங்க. மீதமுள்ள ஒரு சென்ட் நிலத்திற்கு நில மதிப்பில் இருபத்தைந்து சதவீதம் தொகையை செலுத்தணும் அப்படிங்கிறாங்க. அதாவது கவர்மெண்ட் வந்து மொத்தம் மூணு சென்ட் கொடுத்துருவாங்க. அந்த மூணு சென்ட்டில் ரெண்டு சென்ட்டுக்கு பார்த்தீங்க அப்படின்னா ஃப்ரீயாக வந்து கொடுத்துருவாங்க, எந்த ஒரு கட்டணம் செலுத்த தேவையில்லை. மீதமுள்ள ஒரு சென்ட்டுக்கு பார்த்தீங்க அப்படின்னா அந்த நிலத்தோட மதிப்பில், அதாவது அந்த வழிகாட்டி மதிப்பில் ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து வழிகாட்டி மதிப்பில் இருபத்தைந்து சதவீத தொகையை செலுத்தணும் அப்படிங்கிறாங்க.
ஸோ அவங்களோட ஆண்டு வருமானம் அஞ்சு லட்சத்துக்கு மேல பன்னிரெண்டு லட்சத்துக்குள்ள இருக்கக்கூடிய குடும்பங்களுக்கு ரெண்டு சென்ட் நில மதிப்புல கொடுப்பாங்க. அது ஐம்பது சதவீத தொகையும் ஒரு சென்ட்டுக்கு நில மதிப்பில் நூறு சதவீத தொகையும் செலுத்த வேண்டும் அப்படிங்கிறாங்க.
ஸோ தமிழகம் முழுவதும் பார்த்தீங்க அப்படின்னா ஆட்சேபனையற்ற இடங்கள் குடியிருக்கும் மக்களுக்கு பட்டா வழங்க இப்போ அரசாணையில் வெளியிட்டாங்க. கடந்த பதினேழாம் தேதி நடைபெற்ற மாநில அமைச்சரவை கூட்டத்தில் முடிவெடுக்கப்பட்டதன்படி பார்த்தீங்கன்னா இப்போ எண்பதாயிரம் பேருக்கு பட்டா வழங்கப்பட உள்ளது குறிப்பிடத்தக்கது அப்படிங்கிறாங்க. ஸோ நீங்களும் புறம்போக்கு நிலங்களில் ஆட்சேபனையற்ற புறம்போக்கு நிலங்களில் குடியிருக்கிறீங்க அப்படிங்கிற பட்சத்தில் ஸோ கண்டிப்பாக பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கும் வந்து பட்டா வழங்குவாங்க. ஸோ அது போக பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு எதன் அடிப்படையில் வழங்குவாங்க அப்படின்னா உங்களோட ஆண்டு வருமானம் அந்த அடிப்படையில் தான் வழங்குவாங்க. ஸோ அஞ்சு லட்சத்துக்கு உள்ளே இருக்கக்கூடிய குடும்பம் இருந்தால் மூணு சென்ட் நிலத்துக்கான பட்டா வழங்கப்படும். அதில் ரெண்டு சென்ட்டுக்கு நீங்கள் வந்து கட்டணம் எதுவும் செலுத்த தேவையில்லை. ஒரு சென்ட்டுக்கு பார்த்தீங்க அப்படின்னா அந்த வழிகாட்டி மதிப்பில் இருபத்தைந்து சதவீதம். அதுவே அஞ்சு லட்சத்துலேருந்து பன்னிரெண்டு லட்சத்துக்குள்ளே உங்களோட ஆண்டு வருமானம் இருந்ததுன்னா அந்த குடும்பங்களுக்கு ரெண்டு சென்ட் வந்து கொடுப்பாங்க. ஸோ நில மதிப்பில் ஐம்பது சதவீத தொகை செலுத்துகிற மாதிரி இருக்கும். ஸோ ஒரு சென்ட்டுக்கு பார்த்தீங்க அப்படின்னா நில மதிப்பில் நூறு சதவீத தொகையை செலுத்தணும். ரெண்டு சென்ட் மொத்தம் அவங்களுக்கு மூணு சென்ட் கொடுப்பாங்க. ஸோ அந்த ரெண்டு சென்ட்டுக்கு பார்த்தீங்கன்னா ஐம்பது சதவீத தொகை, ஒரு சென்ட்டுக்கு வந்து நூறு சதவீத தொகையும் செலுத்தணும். ஸோ அதுவே பன்னிரெண்டு லட்சத்துக்கு மேலே இருக்கக்கூடிய குடும்பங்களாக இருந்தது அப்படிங்கிற பட்சத்தில் அவங்களுக்கு வந்து மூணு சென்ட், அந்த மூணு சென்ட் நில மதிப்பில் நூறு சதவீத தொகையும் வழிகாட்டி மதிப்பில் செலுத்துகிற மாதிரி இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு ஒரு உதவிகரமாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ இதற்கான அரசாணை வெளிவந்ததும் கண்டிப்பாக அந்த அரசாணையில் என்னென்னலாம் சொல்லியிருக்காங்க அப்படிங்கிற கம்ப்ளீட் டீட்டெயில்ஸும் நம்ம தெரிஞ்சுக்குவோம். ஸோ மற்ற வீடியோவில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் பிரகாஷ். பாய், டேக்கர்.